வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே குழலியை நினச்சி பாண்டியன் ரொம்பவே கவலைப்படுறாரு. அப்போ குமரேசனுக்கு கால் பண்ணுறாங்க. மாமா கொஞ்சம் கடையை விட்டு வெளில வாங்களேன் அப்படிங்கிறாங்க. என்னப்பா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் வெளில வாங்க மாமா, கொஞ்சம் குழப்பமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன பாண்டியா ரொம்ப தெளிவாக இருப்ப, உனக்கு குழப்பமாக இருக்குது அப்படிங்க அப்படிங்கிறாங்க. கடைக்கு பின்னாடி வராங்க. என்னப்பா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்றுமில்ல மாமா, இந்த குழலியை மூத்த பிள்ளை அப்படிங்கிறதுனால ரொம்பவே செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன். அவள் கேட்கறதுக்கெல்லாம் வந்து நான் சரி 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 சரின்னு சொல்லி வளர்த்துட்டேன். மற்ற பசங்களை நான் அப்படி வளர்க்கல. ஏன்னா குழலிக்கு தான் வந்து முதல்ல நான் அவ்வளோ பாசம் கொடுத்துட்டேன். அதனால் ரொம்ப செல்லமாயிட்டா போல். போன வீட்லேயும் அதையே எதிர்பார்க்குறா. அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் மற்ற பிள்ளைகள்ட்ட எல்லாருமே நான் கஷ்ட நஷ்டத்தை சொல்லி வளர்த்தேன். மற்ற பிள்ளைகள்லாம் கரெக்டாக இருக்குது. இவளை எப்படி சரியாக கொண்டு வரதுனே தெரில மாமா. குழலி மாப்பிள்ளட்ட சண்டை போட்டு தான் வந்து இங்கே இருக்கா. அது போக வந்து தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனுக்கு மாப்பிள்ளையாக வரக்கூடாதுன்னே சொல்லியிருக்கா. அவர் ரொம்ப அப்புறாணி மனுஷன். இந்த விஷயம் தெரியாமல் நான் இருந்தேன். அப்போ குழலி என்னை வந்து அங்கே பாடாப்படுத்தாங்க, பம்பரமாக ஆட்டுதாங்க அப்படிங்கும்போது வீட்டில் எல்லாருக்குமே சரியான கோபம். ஏன் சரவணன் உட்பட எல்லாருக்குமே சரியான கோபம். அவன் எவ்வளோ சாந்தமாக இருப்பான், அவனுக்கே கோபம் வந்துருச்சு. அப்போ சரி இதை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வீட்டில் கொந்தளிக்கவும் கோமதி தான் சொல்லுவாள், நீங்கள் போயிட்டு வாங்க, சின்ன பையங்க போனால் சின்னத்தனமாயிரும், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படிங்கையில் நான் போனேன். என் கூட சரவணனையும் மாப்பிள்ளை பழனியும் கூப்பிட்டு போனேன். அங்கே போன பிறகு தான் குழலி லட்சணம் தெரியுது. நான் செல்லமாக வளர்த்தது ரொம்ப தப்பு அப்படின்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு இருக்குது. கேட்க முடியலை அந்த அளவுக்கு அவங்க சொல்கிறாங்க. பெரியவங்ககிட்ட எப்படி நடந்துக்கிட்டுனே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. இந்த பாண்டியை வளர்த்த வளர்ப்பு இப்படி கெட்டு போச்சோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்குது. இந்த ஊர் உலகத்தில் என்ன மாதிரி பிள்ளைகளை வளர்க்க முடியாது, வைக்க முடியாது. ரொம்ப சூப்பராக பிள்ளை வளர்ப்பேன், என்ன மாதிரி யாருமே வளர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பேன். அப்படி இருக்கும்போது இந்த குழல் இப்படி பண்ணும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது மாமா அப்படிங்கிறாங்க. ஏப்பா கவலைப்படாத, அது எப்படியாவது சரி பண்ணிக்கலாம். இப்போ குழலி எங்கே இருக்கா அப்படிங்கிறாங்க. நம்ம வீட்டில் தான் இருக்கா அப்படிங்கிறாங்க. பைக் எடுப்பா அப்படின்னு சொல்லி பைக் எடுத்து நேராக போகிறாங்க. போனோன்னே குழலி அப்படிங்கிற, தாத்தா வாங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நல்லா பேசுகிற, பெரியவங்களை மதிக்கணும்லாமா அப்படிங்கிறாங்க. என்ன தாத்தா பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா உங்கள் அப்பாவுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்கியோ, அம்மாவுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்கியோ, அதே மரியாதையை உங்கள் மாமா மாமா மாமியாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. நான்லாம் கொடுக்கத்தான் செய்தேன் தாத்தா, அவங்க தான் என்னை மதிக்க மாட்டேங்காங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா உங்கள் அப்பனுக்கு பொய் பேச தெரியாது. உங்கள் அப்பன் உன்கிட்ட சொல்ல முடியாமல் மறுகுதார். உன்னை ரொம்ப செல்லமாக வளர்த்துட்டாரு. ஆனால் மனசுக்குள்ளே நினைக்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. வந்த மருமகமார் எல்லாமே நல்லா இருக்காங்க, நம்ம பிள்ளைய ஒழுங்காக வளர்க்கலையே அப்படின்ன மாதிரி ரொம்ப வேதனைப்படுதான் மனுஷன். இந்த ஊருக்கு வரும்போதுமா உறவுன்னு யாருமே இல்லை.
ஒரு வாய் சோறு கிடச்சா போதும், ஏதாவது வேலை செஞ்சு பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிற நினப்பில் வந்தவன் தான் பாண்டியன். இங்கே வந்து ஆளாகி என்ன உங்களை இத்தனை பிள்ளைகளை வளர்த்து படிக்க வச்சு நல்ல பேரும் புகழுமா இன்றைக்கி பாண்டியன் இருக்காங்க. எனக்கு இதே ஊர் தான், சொந்த வீடு தான், எல்லாம் உண்டு. நான் உங்கள் மாமாட்ட வேலை பார்த்து இன்றைக்கி வரைக்கும் உங்கள் அப்பாட்ட வேலை தான் பார்க்கேன். எவ்வளவு கண்ணும் கருத்தாக இருந்தால் இவ்வளோ சொத்து பத்து சேர்க்க, கடை சேர்க்க, இப்படி எல்லாத்தையும் ஒரு பொருளை உருவாக்கி உங்களுக்கும் நகை நட்டு நிறைய உருவாக்கி ஒரு இடத்துல கண்ணாலம் பண்ணி வச்சு நாலு நன்மை தன்மைகளை பார்க்குறாரு. ஆனால் மனசு நொந்து போயிருக்கான் மருமகன். நீ இப்படிலாம் செய்யாதம்மா, உன் புருஷனுக்கு அடங்கி இருக்கணும் அப்படிங்கிறது அவர் சொல்லலை. எல்லோரும் மாதிரி சராசரியாக இரு, உன் புருஷன் ரொம்ப தங்கமான ஆள் அப்படிங்கிறாங்க. தாத்தா உங்கள் அப்பாட்ட தப்பாக சொல்லியிருப்பாங்க போல் அப்படின்ட்டு இருக்கும்போது பாண்டியனுக்கு சரியான கோவம் வந்துடுது. என்ன குழலி நீ, தாத்தா எவ்வளோ பொறுப்பெடுத்து பேசுகிறாங்க, தாத்தா மரியாதை இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்க, அப்பா உனக்கு செல்லம் கொடுத்தாருன்னா என்ன காரணம் சொல்லு? எனக்கு வந்து பிறந்த முத செல்வம் நீ, இந்த செல்வத்தை வந்து எந்த குறையும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆரம்பத்தில் நான் பட்ட சங்கடத்தெல்லாம் என் பிள்ளை பண்ணி படக்கூடாதுன்னு உன்னை படிக்க வச்சேன், உனக்கு அவ்வளோ செலவு பண்ணேன், உன்னை அவ்வளோ செல்லமாக வளர்த்தேன். இதே செல்லத்தை வந்து நீ போகிற வீட்டில் இருக்க சூழ்நிலைக்கு ஏற்றாப்புல அனுசரித்து போகணும். மாப்பிள்ளையும் குறைஞ்சாலும் கிடையாது. சரி, இந்த பட்டு எடுக்கு இந்த ப த இது பேர் என்ன பேர், தாலி பிரித்து போகிற ஃபங்க்ஷன் அன்றைக்கி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு துணி எடுக்கணும்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு துணி எடுத்து என்ன செய்ய போகிற? ஒரு கல்யாணத்துக்கு காட்சிக்கா நீ பொண்ணு அனுக்க போகிற? இதெல்லாம் ரொம்ப தப்புமா. வர விரலுக்கு அளவுக்கு வரவுக்கு ஏற்ற செலவு பண்ணணும். விரலுக்கு தகுந்த வீக்கம் இருந்தால் தான் மட்டும்தாம்மா நம்ம வாழ்க்கையில் முச்சு வெற்றி பெற முடியும். அப்பா அன்றைக்கி இவ்வளோ கஞ்சனாக இருக்க போய் தான் அந்த சொத்து பத்தெல்லாம் சேர்க்க முடிஞ்சிச்சு. இப்படி அகலக்கால் வச்சுருந்தேன் அப்படின்னா உங்களை இத்தனை பிள்ளைய வளர்த்துருக்க முடியுமா? நான் சொத்து பத்து சேர்த்துருக்க முடியுமா? இந்த ஊரில் ஒரு பெ ஒரு பெரிய மனுஷன் அப்படின்னு பேர் தான் வாங்கியிருக்க முடியுமா? ஏன் உங்கள் மாமன்மார் பரம்பரை பணக்காரங்க, அவங்களுக்கு டஃப்பு கொடுத்துக்கிட்டு இந்த ஏத்தாப்புல தான் வாழ முடியுமா? இதை எல்லாமே சிக்கனமாகவும் பொறுமையாக இருந்த போய் தான். நான் வீட்டில் கோவக்காரன் தான், ஆனால் என் பிள்ளைகள்ட்ட நான் வந்து கோவப்பட்டாலும் பாசமாக இருப்பேன். ஆனால் நீ வந்து கோவப்பட்டதில் எந்த வித நியாயமும் இல்லை. உங்கள் மாமனார் மாமியார் கிடைக்க நீ கொடுத்து வச்சுருக்கணும். இப்போ நம்ம வீட்டுக்கு வாழ வந்திருக்க பிள்ளைகளை நினச்சி பாரு, மூணு மூணு வண்ணம் என்ன, மூணும் வசதியான வீட்டிலேருந்து தான் வந்திருக்குவேன். வந்தாலும் கூட நம்ம வீட்டினுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றாப்புல வாழ கற்றுக்கிட்டுவேன். அனாவசிய செலவு பண்ணாதுங்க. மாமாவை மாமான்னு பார்க்கல, பெற்ற தாப்பு மாதிரி பார்க்குதுவே, எனக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்கும். இவ்வளோ ஏன் அது உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் வந்தோடனே எந்திரிச்சிருங்க. எந்திரிக்கணும்னு சொல்லலை, மனசில் ஒரு மரியாதை வச்சுருக்கு. அந்த மறுவாதி உனக்கு வேணும். பெரியவங்களை மதித்தா நம்ம நல்லா இருப்போம். அதாவது தமிழனுடைய பண்பாடே என்னது? பெரியவங்களை மதிக்கணும், வார உற்றார் உறவினரை மதிக்கணும், உபசரிக்கணும். அதுதான். நீ உன் மாமாவை ஒரு நாளைக்கு ஐம்பது வாட்டி கடைக்கு போய் சொல்கிறியான், உங்கள் மாமியாரை ரொம்ப கடுமையாக நடத்துறியான். அது போக அவங்க ஒரு கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்தால் முன்ன பின்ன ஆகத்தான் செய்யும். ஏன் பெரியவங்களுக்கு இல்லாத க கண்டிஷன் உனக்கு வந்துருச்சா? ரொம்ப தப்புமா. அதாவது பாவங்களை நம்மளே சேர்க்கக்கூடாது. முடிஞ்ச அளவு நம்ம வந்து நல்ல வாழ்க்கையை வாழணும். புரியுதா? அதாவது மாமனார் மாமியாருங்கிறது வந்து நம்மளுக்கு அடுத்த தாய் தகப்பன் மாதிரி. எனக்கு நீ எவ்வளோ மரியாதை கொடுப்பேன்னு எனக்கு தெரியும். அதே மரியாதையை இந்த பாண்டிய மவா என் மாமனாருக்கு மாமியாருக்கும் கொடுக்கணும். அப்படி நீ கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அப்பா வளர்த்த வளர்ப்பு தப்புன்னு ஆயிரும். அப்பா வந்து பிள்ளைய சரியாக வளர்க்கலன்னு ஊர் உலகம் பேசுகிற அளவுக்கு வச்சிடாத. அப்படி என்றைக்காவது யாராவது உங்கள் வீட்டை தாண்டி வேறு யாராவது பேசுற மாதிரி இருந்தால் அப்பா நாடுக்கு நின்றுவேன், அன்னைக்கு நான் மறுநாள் வாழ மாட்டேமா அப்படிங்கிற. அப்பா ஏன்ப்பா இந்த வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. பிறகு என்னப்பா, என் பிள்ளைய மாதிரி உலகத்தில் எந்த பிள்ளைகளும் கிடையாது, என் சொல்ல கேட்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதுபோக அது விருப்பப்பட்ட வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டாலும் இன்றைக்கி ஊர் உலகம் சொல்லுது, மூணு பணக்கார பிள்ளைய வந்து இருந்தாலும் கூட பாண்டியன் சொல்லி கட்டுப்பட்டு அப்படி அந்த மருமக மாதிரி இருக்காங்க, பிள்ளைகளை அப்படி வளர்க்கான் அப்படின்னு ஒரு பேர் வாங்கிட்டு இருக்கேன். இப்போ நீ ஏதாவது செய்ய போக பாண்டியனுக்கு பிள்ளைய ஒழுங்காக வளர்க்க தெரியல, அவன் ஒரு அனாதை பையன், அனாதை பையன் வளர்க்குற பிள்ளை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நான் வந்து இருக்க மாட்டேன் குழலி அப்படின்னு சொல்லி அழுதுடுறாங்க. இங்கே பாண்டியன் அழுக சவுண்டு கேட்டு கோமதி, எங்க ஏங்க என்னங்க நாங்கள் கொல்லப்புறத்துலேருந்து வரோம், கொல்லப்புறத்தில் கொஞ்சம் சுத்தம் பண்ண வேண்டியிருந்துச்சு, நாங்கள் எல்லோரும் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அழுதுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை கோமதி, பொட்டை பிள்ளைய கட்டி கொடுத்தோம், நல்ல மாதிரி இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். இப்போ நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் கடவுள்கிட்ட வேணாலும் நம்ம பிள்ளைக்கும் சேர்த்து தான் வேண்டியிருப்போம். ஆனால் அந்த பிள்ளை வந்து கட்டி கொடுத்த வீட்டில் சரியாக வாழலை வைக்கலைங்கும் போது ரொம்ப மன வேதனையாக இருக்குது. அவங்க ரொம்ப கரெக்டாக இருக்காங்க குழலி. இதுக்கு மேலே ஒரு ஆண்மகனோ அந்த குடும்பத்துலேயோ தப்புன்னு சொல்லிட முடியாது. அப்பாவை நீ பார்த்துருப்ப, அப்பா எப்படி அம்மாக்கிட்ட கடுமையாக நடந்திருப்பேன். ஆனால் அப்பாவை விரும்பிய வாழ்க்கை தான் வாழ்ந்தேன் என்ன. ஆனால் உன் மாப்பிள்ளை அப்படி கிடையாது, ரொம்ப சாதுவான ஆள். அப்படி ஆள்கிட்ட நீனும் அப்புறம் அணியாக நடந்துக்கிடணும். பாவம் அந்த மனுஷன் சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப மனசங்கடமாக இருக்குது. என்னை புருஷனாக மதிக்காட்டிலும் பரவாயில்ல, சராசரி மனுஷனாக மதிக்கணும்னு சொல்லும் போது அவர் மனசுக்குள்ளே எவ்வளோ வேதனை இருக்கும். அந்த வேதனையெல்லாம் வந்து அவர் என்கிட்ட கொட்டிட்டார். அது போக ஒன்றையும் ஒரு குறையுமே சொல்லலை. குழலி வீட்டுக்கு வர சொல்லுங்கள், பிள்ளை தேடுது, எங்களுக்கும் அவள் இல்லாமல் முடியலை அப்படின்னு சொல்லுதாங்க. இப்போ ஏற்பட்ட மாமனார் மாமியார் யாருக்கும் கிடைக்காது, உனக்கு கிடைச்சிருக்கு, நீ அதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டு உன் மாப்பிள்ளை கூட வாழப்பாரு. அப்படி நான் வாழ மாட்டேன், இங்கே தான் இருப்பேன் இருப்பேன் அப்படின்னு நீ சொன்னால் அவங்க அசால்ட்டாக சொல்லிடுவாங்க, பாண்டி வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்போ என் வளர்ப்பு பொய் அப்படின்னு நீனே நிரூபிக்கிற அளவுக்கு ஆயிரும், பார்த்துக்கோமா அப்படிங்கிறாங்க. அப்போ நான் வீட்டுக்கு கிளம்புறேன்ப்பா அப்படிங்கிறாங்க. சரிம்மா நான் கொண்டு விட்டு வரேன் அப்படி. இல்லைப்பா நானே கிளம்புறேன், ஒரு வண்டி மட்டும் வர சொல்லுங்கப்பா அப்படிங்கிறாங்க. அப்படின்னு டேய் பழனி வண்டி வர சொல்கிறா அப்படின்ட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. மச்சான் வண்டி வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி வர சொல்கிறாங்க. நேராக குழலி அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போய் எங்கள் மாமனார் மாமியார்ட்ட என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் எனக்கு அடுத்த தாய் தகப்பன், நான் அதை நினைக்காம நான் வந்து என்னமோ வந்து உங்களை வேலைக்கு வச்சுருக்க மாதிரி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் இப்படி நடக்காது. எங்கள் அப்பா என்னை நல்லா தான் வளர்த்தாரு, நான் தான் இடையில கொஞ்சம் கோண கிள்ளி கிண்டிட்டேன். என் தம்பி மாதிரி என் தம்பி பொண்டாட்டி எல்லோரும் கரெக்டாக இருக்கும்போது நானும் கரெக்டாக இல்லைன்னா சரி வராது, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு வந்தாலும் அது போதுமா அப்படிங்கிறாங்க மாமியார். அவங்க குடும்பத்தில் ரொம்ப அன்பாகவே வச்சுக்கிறாங்க. இப்படியா இருக்குது. இங்கே வீட்டு வாசலில் நிற்கிறாரு குமார். அப்போ அரசி ஃபோன் பேசிக்கிட்டு வடக்கு இந்த கீழே வந்துடுறாங்க. அப்போ குமார் இருந்துக்கிட்டு நைஸாக ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாரு. ஃபோட்டோ எடுக்கிறாரு. முதல்ல ஒளி வந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரசி மறுபடியும் உத்து பார்க்குறாங்க. மறுபடியும் இன்னொரு ஃபோட்டோ எடுக்கிறாரு. இதை பார்த்துட்டு அரசிக்கு சரியான கடுப்பாயிருது. என்னைய ஃபோட்டோ எடுக்க என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருக்கும்போது கதிர் வந்துடுறாரு. என்ன அரசி என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அண்ணன் என்னை பார்த்து குமார் சிரிக்கிறான், சில நேரம் சாப்பிட்டியான்னு கேட்குறான், இன்றைக்கி என்னன்னா ஃபோட்டோ எடுக்கிறானே அப்படிங்கிறாங்க. இதையும் என்கிட்ட முதலே சொல்லலை அப்படிங்கிறாங்க. அண்ணே சொன்னால் வேறு எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லலை அப்படிங்கிறாங்க. ஏலா குமார் நில்லு அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. எதுக்கு நீ அரசியை ஃபோட்டோ எடுத்த அப்படிங்கிறாங்க. நான் ஃபோட்டோ எடுத்தேண்ணா, நான் ஏன் எடுக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. செல்லை கொண்டா முதல்ல, செல்லை தர முடியாது அப்படிங்கிறாங்க. செல்லை பிடுங்கிடுறாங்க. பிடுங்கி செல்லை பார்க்குறாங்க. அரசி ஃபோட்டோ இருக்குது. அரசி புள்ள ஃபோட்டோ எடுப்ப அப்படின்னு சொல்லி வெளு வெளுன்னு வெளுக்காங்க. அந்த வெளுப்புலையும் குமார் சொல்லுதாரு, நீ இந்த வீட்டில் உள்ள பொண்ணையை கூப்பிட்டு போய் வாழ்வ, நான் உன் வீட்டில் உள்ள பொண்ணு உன் தங்கச்சியை ஃபோட்டோ எடுக்கக்கூடாதா, எடுக்க தான் செய்யும், உன்னால் ஆனதை பாரு அப்படிங்கிறாங்க. கொடுத்த கொடுப்பில் தன்னால் திணறிட்டு இருக்காரு. அப்போ சக்திவேல் முத்துவேலும் கார்லேருந்து இறங்குறாங்க. உடனே டேய் கையிடுறா, டேய் கையிடுறா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வர்றாரு, முத்துவேல் வர்றாரு. தூர போயிருங்க, ஆ என் தங்கச்சியை ஃபோட்டோ எடுக்கிற அளவுக்கு அவனுக்கு தூங்க வந்துருச்சா அப்படிங்கிறாங்க. சக்திவேல் ஆஹா நம்ம உசுப்பேத்துனது சரியாயிட்டு போலே அப்படின்னு சொல்லிட்டு அவன் எப்படி எடுப்பான் அப்படிங்கிறாங்க. அவன் எப்படி எடுப்பானா, இது என்னது அப்படின்னு சொல்லி செல்லில் உள்ளதை காமிக்காங்க. சக்திவேலுக்கு ஒன்றும் விடலை. ஆஹா இவன் ஆதாரம் வச்சுருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் இதை பார்க்குறாரு. முத்துவேல் இதை பார்த்துட்டு குமாரை வெளு வெளுன்னு வெளுக்காரு. ஏய் அன்னைக்கு என்னடான்னா அந்த ராஜி சொன்னால் அந்த பிள்ளைய சாப்பிட்டியா வச்சியான்னு கேட்டியாமா, இன்றைக்கி நான் ஃபோட்டோ எடுத்து எழுத உனக்கு என்ன கிறுக்கால பிடிச்சி போச்சு அப்படின்னு சொல்லி வெளுக்காரு. பெரியப்பா இல்லை பெரியப்பா இல்லை பெரியப்பா இல்லை பெரியப்பா அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணா என்ன அவன் செஞ்சிருக்க மாட்டானே அப்படிங்கிறான். இப்பவும் அவன் தான் சப்போர்ட் பண்ணுவியா, அவன் ஆதாரம் வச்சுருக்கான், ம் ஆனால் இப்பவும் அவன் மூணு சப்போர்ட் தான் பண்ணுவியா அப்படிங்கிறாங்க. உடனே சக்திவேலால் ஒரு பதிலும் சொல்ல முடியாமல் கவுந்துட்டே நிற்காரு. சக்திவேலுங்க பாரு, எனக்கு ஊர் பூரா பொண்ணு பார்த்துட்டு அலையுதான், ஆனால் இவன் ஒழுங்காக இல்லை, இவன் ஒழுங்காக இல்லாதனால தான் இவனுக்கு கல்யாணம் ஆகலை, அதை மட்டும் நீ மனசில் வச்சுக்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுப்பாக வீட்டுக்குள்ளே போகிறாரு. முன்னாடியே குமார் பார்த்தியாடா உங்கள் அச்ச பெரிய பொண்ணை இப்போ அங்கே தான் சப்போர்ட் பண்ணுறான் அப்படிங்கிறாங்க. உடனே கதிர் சொல்கிறாரு, ஒழுங்கு மரியாதை உன் பையனை வச்சுக்கோங்க, இல்லைன்னா நடக்கதே வேறு அப்படின்னு சொல்லிட்டு வாரசி வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த பாண்டியன் ஸ்டோர் குடும்பத்தில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.